மம்தா, நம்ம கிராமத்துல ஜமீன்தார் இல்லைன்னா நானும் கூட வேலைக்கு பட்டணத்துக்கு போயிருக்கணும்.
நீங்க உண்மையதான் சொல்றீங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பசங்க தானங்க. என்ன சொல்றீங்க? நம்ம மது பிறந்ததுக்கு அப்புறம் எல்லாமே நல்லபடியா நடக்குது.
நீ சரியா சொன்ன மம்தா, மது தேவதை மாதிரி.
இவங்க பேசிட்டு இருக்கும்போதே மது வந்தா. அப்பா அப்பா, எனக்கு குதிரை சவாரி போகணும். நீங்க குனிங்கப்பா, நான் உங்க மேல ஏறிக்கிறேன்.
அதுக்கு என்ன இப்போ? உனக்காக குதிரை இல்ல, நான் கழுத கூட ஆவேன்.
இப்படியே நாள் கடந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் சில மாதங்களுக்கு அப்புறம் மமதா மறுபடியும் பிரெக்னன்ட் ஆயிட்டா.
மம்தா, கடவுள் நம்மள பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க போல. நம்ம வாழ்க்கையில இன்னொரு தேவதை வராங்க.
இப்ப நம்ம பார்க்கலாம், ரெண்டு தேவதைங்க சொர்க்கத்துல பேசிக்கிட்டே இருக்காங்க. அக்கா, ரமேஷோட குடும்பத்துல இன்னொரு தேவதை வரப்போகுது. இதுதான் உண்மை இல்லையா? ஆனா அந்த தேவதைய அவங்க மதிப்பாங்களா அக்கா? இது ரமேஷோட குடும்பத்துக்கு ஒரு பரீட்சை மாதிரி. நீ சரியாதான் சொல்லிருக்க தங்கச்சி. பாக்கலாம், பொறக்க போற குழந்தைய அவங்க தேவதையா பாக்குறாங்களா இல்லையான்னு பாப்போம். இப்படியே 9 மாதம் கடந்துச்சு. ஒரு நாள் திடீர்னு மமதாக்கு பிரசவ வலி வந்துருச்சு. ஐயோ என்னங்க, எனக்கு வயிறு வலிக்குதுங்க, சீக்கிரமா வாங்க, என்னால தாங்க முடியல. அப்போ ரமேஷ் ஓடிக்கிட்டே மமதா கிட்ட வந்தாரு. அப்பா, அம்மாவோட வயிறு ஏன் இவ்ளோ பெருசா இருக்கு? நிறைய சாப்பிட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல செல்லம். மம்தா, நான் சீக்கிரமா பாட்டிய கூட்டிட்டு வரேன். டெலிவரி நேரம் வந்துருச்சு போல.
ரமேஷ் ஓடிக்கிட்டே கிராமத்துக்குள்ள போய் ஒரு வயசான அம்மாவை கூட்டிட்டு வந்தான். அவங்க கூட இன்னொரு அம்மாவையும் கூட்டிட்டு வந்தாங்க. அப்பா ரமேஷ், மதுவை கூட்டிக்கிட்டு நீ வெளிய போ. இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு ஒரு நல்ல செய்திய சொல்றேன்.
மது செல்லம், நாம வெளியே போய் விளையாடலாம்.
ரமேஷ் மதுவை கூட்டிக்கிட்டு வெளிய வந்துட்டான். அந்த வயசான அம்மா வெளிய வந்து இன்னொரு அம்மா கிட்ட பிரசவத்தை பத்தி சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மா வெளிய வந்து, இத பாருப்பா ரமேஷ், நீ இன்னொரு பெண் குழந்தைக்கு அப்பாவாயிட்ட, வாழ்த்துக்கள். அந்த வயசான அம்மா அவங்க கிளம்பிட்டாங்க. ரமேஷ் அவங்க பொண்ண கூட்டிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா உள்ள வந்தான். ஆனா அந்த குழந்தைய பார்த்ததும் ரமேஷ் திகைச்சு போயிட்டான். ஏன்னா அவ ரொம்ப கருப்பா இருக்கா.
என்னாச்சு மம்தா? நீயும் செவப்பா இருக்க, நானும் செவப்பா இருக்க, மது கூட செவப்பா இருக்கா. ஆனா இந்த குழந்தை கருப்பா இருக்கு.
என்னங்க நீங்க, நிறத்துல என்ன இருக்கு? இதெல்லாமே கடவுளோட கருணை தானங்க. ராத்திரி நேரத்துல கருப்பா இருக்கும், அதுக்குன்னு நாம ராத்திரிய வெறுக்கிறோமா என்ன?
மம்தா, நான் உன்னை ஒரு நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன். இது யாரோட புள்ளைன்னு தெரியல. இது என்னோட புள்ள இல்லவே இல்ல. இது யார் குழந்தை சொல்லு.
ரமேஷோட இந்த பேச்ச கேட்டதும் மமதா ரொம்ப சோகமாயிட்டா. பரவாயில்ல, மது என்ன இருந்தாலும் ஒரு தாய்.
அவ குழந்தை கருப்பா இருந்தாலும் மதுக்கு கொடுக்கற அன்பு தான் இவளுக்கும் கொடுத்தா. ஆனா அவளோட கணவருக்கும் குழந்தைக்கும் இந்த விஷயம் சுத்தமா பிடிக்கல. அவளோட பேரு சுந்தரின்னு வச்சாங்க. காலம் போக போக ரெண்டு பேரும் வளர்ந்துட்டாங்க. அம்மா உனக்கு எதுக்கு சுந்தரின்னு பேர் வச்சாங்க தெரியுமா? ஏன்னா நீ அழகாவே இல்லன்னு. உன்னை என்னோட தங்கச்சின்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு. அக்கா, நீ என்னோட சொந்த அக்கா தானே, ஏன்க்கா இப்படி பேசுற? நான் அழகாதான் இருக்கேன், ஆனா நிறந்தா மாறி இருக்கு. கருப்பா இருக்கிறவங்க எப்ப அழகா இருந்திருக்காங்க? காலங்காத்தால என் மூஞ்சில முழிக்காத, இந்த நாள் நல்லாவே நடக்காது. சரி விடு, நான் காலேஜுக்கு போறேன். மதுவும் சுந்தரியும் ரெண்டு பேரும் வேற வேற காலேஜ்ல படிக்கிறாங்க. ஏன்னா சுந்தரி வந்து அவங்களோட தங்கச்சின்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அவ மறைச்சு வைக்கிறா. அதனாலதான் அவங்க அப்பா சுந்தரிய ஒரு காலேஜ்லயும் மதுவை ஒரு காலேஜ்லயும் சேர்த்திருக்காரு. ரமேஷ் மதுக்காக ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறாங்க.
மது பாரு, உங்க அப்பா உனக்காக என்ன எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு.
அட, ரொம்ப நல்லா இருக்குப்பா, அழகா இருக்கு ட்ரெஸ் எல்லாம். அதே நேரத்துல சுந்தரியும் அவங்க அம்மாவும் அங்க வராங்க. அட, நல்லா இருக்கியாக்கா, இந்த Dress உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, அத போட்டு காமிங்களேன்.
இங்க பாரு, நீ ரொம்ப ஓவரா பண்ணாத. நான் உனக்கு துணி எடுத்துட்டு வரல, என் பொண்ணுக்கு எடுத்துட்டு வந்திருக்க.
அப்பா, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட எதுவும் கேட்டதே இல்லையே. அந்த Dress எனக்குன்னு நான் சொல்லலையேப்பா. எனக்கு எங்க அக்காவோட சந்தோஷம்தாப்பா ரொம்ப முக்கியம்.
நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன், என்ன அப்பான்னு கூப்பிடாதன்னு. யாரோட ரத்தம்னு தெரியல, எப்படி கருப்பா பிறந்திருக்க பாரு. ச்சீ.
இத பாருங்க, இதே வார்த்தைய நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லாதீங்க. என்ன குறை சொல்றத விட்டுட்டு முதல்ல உங்க நெஞ்சில கைய வச்சு யோசிச்சு பாருங்க, நான் அந்த மாதிரி செய்யற பொம்பளையான்னு.
நீ ஒண்ணுமே பண்ணாம இருந்தா இந்த மாதிரி கருப்பான குழந்தைக்கு எப்படி பெத்தெடுத்த? கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டே இருங்க. உங்க ரெண்டு பேரும் இங்க விட்டதே பெரிய விஷயம். உங்களை எப்பவோ வீட்டை விட்டு துரத்திருக்கணும்.
இது தினமும் நடக்கிற சண்டை. இதே மாதிரி நாள் கடந்தது. ஒரு நாள் சுந்தரி கார்டன்ல வாக்கிங் போயிட்டு இருந்தா. அங்க ஒரு அழகான மயில பார்த்தா. அட, எவ்ளோ அழகான மயில் குட்டி இது, நான் கிட்ட போய் பாக்கறேன். சுந்தரி மயில் கிட்ட போய் அதுக்கு அடிபட்டு ரத்தம் வர்றத பார்த்தா. அது ரொம்ப வலியோட இருந்துச்சு. என்ன மயிலுக்கு அடிபட்டு இருக்கு, இதுக்கு ஏதாவது பண்ணணுமே, இத நான் வீட்டுக்கு கொண்டு போறேன். சுந்தரி மயில தூக்கிட்டு வீட்டுக்கு போனா. அவ வீட்டுக்கு போனதும் மயிலோட காயத்துக்கு மருந்து போட்டு கட்டும் போட்டு விட்டா. இப்ப மயிலுக்கு வலி குறைஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. ஒரு நாள் மயில் சுந்தரி கிட்ட சொன்னா, சுந்தரி, நீ பார்க்க தான் சந்தோஷமா இருக்க, ஆனா உள்ளுக்குள்ள என்னை விட பெரிய காயம் இருக்கு. நான் உன்னுடைய ஃப்ரெண்டா இருந்தா என்ன விஷயம்னு சொல்லு. நான் என்னன்னு சொல்றது, நான் ரொம்ப கருப்பா இருக்கிறதுனால என் கூட யாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகறதில்ல. அவ்வளோ எதுக்கு, எங்க அப்பாவே என்ன அவங்க பொண்ணா ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. என் சொந்த அக்காவே என்ன வெறுக்கிறா.
சுந்தரி, நீ என் காயத்துக்கு மருந்து போட்டு என் வாழ்க்கைய காப்பாத்திருக்க. உன் காயத்துக்கு மருந்து போட என்னோட கடமை இல்லையா? நீ என் காயத்துக்கு மருந்து போட முடியாது, ஏன்னா என் காயம் ரொம்ப பெருசு. அப்ப மயில் திடீர்னு ஒரு தேவதையா மாறிட்டா. அத பார்த்து சுந்தரி அதிர்ச்சி ஆயிட்டா. நான் ஒரு தேவதை. நான் உனக்கு ஒரு மேஜிக் மேக்கப் செட் கொடுக்கறேன். அத போட்டேன்னா உலகத்துல இருக்கிற எல்லார விட அழகா தெரியுவ. அப்படியே என்ன மாதிரி. ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ. ஆனா நீ அமாவாசை அன்னைக்கு ராத்திரியில வெளிய போகக்கூடாது. அப்படி போனா மறுபடியும் உன் நிறம் மாறிடும். இத சொல்லி அந்த தேவதை மறைஞ்சிட்டா. ஆனா மறைஞ்சிருந்த மது இத கேட்டுக்கிட்டே இருந்தா. அவ உடனே சுந்தரியோட ரூமுக்குள்ள வந்து, சுந்தரி, நீ என்னோட தங்கச்சி தானே, கொஞ்சம் மேக்கப் எனக்கும் கொடுக்கறியா ப்ளீஸ்? சுந்தரியோட மனசு ரொம்ப பெருசு. அவகிட்ட இருக்கிற கொஞ்சம் மேக்கப் செட்டு அவளுக்கும் கொடுத்தா. மறுநாளே சுந்தரி தேவதை மாதிரி மாறிட்டா. அப்படியே தங்கம் போல ஜொலிக்கிறா. அத பார்த்து அவங்க அம்மா மமதா அப்புறம் ரமேஷ் திகைச்சு போயிட்டாங்க.
மம்தா, உன் பொண்ணுக்கு என்ன ஆச்சு? நேத்து வரைக்கும் கருப்பா இருந்தா திடீர்னு அழகா மாறிட்டா.
அவ கருப்பா இருக்கறதுனால எல்லாரும் அவள வெறுக்கறாங்கன்னு அந்த கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் அவ நிறத்தை மாத்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அந்த மேக்கப் செட்டால மது இன்னும் அழகா மாறிட்டா. அவங்க அப்பா அம்மா இன்னும் அவள அதிகமா நேசிக்க ஆரம்பிச்சாங்க. திடீர்னு அமாவாசை ராத்திரி அன்னைக்கு ரமேஷ்க்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. அவரால வலிய தாங்கவே முடியல.
மது, உனக்கு நான் கார் ஓட்ட கத்து கொடுத்தேன்ல, சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ. எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரியே இருக்கு. என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
மது, சீக்கிரமா வண்டி எடு, நான் அவரை கூட்டிட்டு வெளியே வரேன். இன்னைக்கு அமாவாசை இல்ல, ஒருவேளை இன்னைக்கு நான் வெளியே போனேன்னா நான் கருப்பாயிடுவேன். இன்னைக்கு என்னால வெளியில வர முடியாதப்பா. ஒன்னும் பிரச்சனை இல்ல, அம்மா எனக்கும் கார் ஓட்ட கத்து கொடுத்துருக்காங்க. நான் அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். கூட்டிட்டு வாமா. சுந்தரி காரை ஸ்டார்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. டாக்டர் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாரு. அவரு ராத்திரி முழுக்க எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா தூங்குனாரு. அவர் கண்முழிச்சு பாக்கும்போது மறுபடியும் சுந்தரி கருப்பாயிட்டா. அவ கூடவே அவங்க அம்மாவும் இருந்தாங்க.
உனக்கு என்ன ஆச்சு? நேத்து வரைக்கும் நீ சிவப்பா இருந்த, திடீர்னு கருப்பா எப்படி மாறின?
சுந்தரி அவங்க அம்மா அப்பாக்கு நடந்த விஷயம் எல்லாமே சொன்னா. இப்ப ரமேஷ் கண் கலங்கி நின்னுட்டாரு.
அப்படின்னா மது கருப்பாயிருவான்னு என்ன ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு வரலையா?
அப்ப அந்த சமயத்துல தேவதை வந்தா. அந்த தேவதை நான் தான். ரமேஷ், மமதா, அந்த கடவுள் வேணும்னு தான் உங்களுடைய ரெண்டாவது குழந்தைய கருப்பா பொறக்க வச்சாரு. அவங்க உங்க மனச தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாரு. உங்களுடைய பாசம் உண்மையானதான்னு பாக்க. ஆனா ரமேஷ், நீ மனசளவுல நல்லவன் இல்ல. மனசுக்குள்ள கருப்பு வெள்ளைங்கிற வேறுபாடு இருக்கு. யார் இந்த மாதிரி சொன்னாங்க? நீ கட்டின பொண்டாட்டியே சந்தேகப்பட்டிருக்க. சொந்த குழந்தைய குழந்தையன்னு சொல்லிக்க முடியல. இனிமே எப்பவுமே சுந்தரி வெள்ளையா இருப்பா. ஆனா அங்க மதுவும் நீயும் எப்பவுமே வாழ்க்கை பூரா கருப்பாதான் இருக்க போறீங்க. இப்ப ரமேஷும் மதுவும் கருப்பாயிட்டாங்க. அவங்க செஞ்ச தப்பு உணர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க.
Surajpur அப்படிங்கிற ஒரு கிராமத்துல கோமல் அப்படிங்கிற பொண்ணு வாழ்ந்துகிட்டு இருந்தா. கோமலுக்கு ரொம்ப நல்ல மனசு. அவ எல்லாருக்குமே உதவி செய்வா, எல்லார்கிட்டயுமே ரொம்ப நல்லபடியாவ பேசுவா. கோமலோட அம்மா அவ குழந்தையா இருக்கும்போது இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவளுடைய அப்பா ரெண்டாவதா ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கோமலோட சித்தி சீமா ரொம்பவே கெட்டவ. அவ எப்பவுமே கோமலை ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டு இருப்பா. அவகிட்ட வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்ய சொல்வா. ஆனா அவளுடைய பொண்ணு பிரியாவை மட்டும் மகாராணி மாதிரி வளர்த்துக்கிட்டு இருந்தா. கோமலோட அப்பா வெளியூர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதனால சீமா பிரியா ரெண்டு பேரும் சேர்ந்து கோமலை எப்பவுமே கொடுமைப்படுத்துவாங்க. ஏண்டி வீணா போனவள, இங்க உட்காந்து படிச்சா செத்து போன உங்க அம்மா வந்து பாத்திரம் எல்லாம் கழுவா? ஆனா அம்மா, நான் இப்பதானே துணி துவைச்சிட்டு வந்தேன், நாளைக்கு பரீட்சை இருக்கு, நான் கொஞ்ச நேரம் படிக்கிறேனே. அட படிச்சு என்ன கலெக்டர் ஆக போற? ஒழுங்கா போய் எல்லா வேலையும் பாரு. நீ அடி வாங்கி ரொம்ப நாளாச்சு போல, அதனால எல்லாத்தையுமே மறக்கிற. இல்ல சித்தி, இதோ நான் போறேன். அதுக்கப்புறம் கோமல் போய் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு கிளம்புனா. ஒரு நாள் சீமா அவருடைய பொண்ணு பிரியாவுக்கு நிறைய துணிகளை எடுத்து போட்டு காட்டுனா. இதோ பாரு பாப்பா, உங்க அப்பா உனக்காக எவ்வளவு துணியை சிட்டில இருந்து கொடுத்து அனுப்பியிருக்காரு. இத மட்டும் நீ போட்டுன்னு வச்சுக்கே, பாக்க ராஜகுமாரி மாதிரி இருப்ப. அம்மா, இந்த ஃப்ராக் பார்க்க எவ்வளவு நல்லா இருக்குல்ல, இத பாருங்க, இது எல்லாமே எனக்காக தானா? ஆ ஆமாமா, இது எல்லாமே உங்க அப்பா உனக்காக தான் அனுப்பி வச்சிருக்காங்க. அவளுக்காகலாம் ஒரு துணி கூட அனுப்பல. அப்போ அங்க கோமல் வந்தா. மா, என்கிட்டயும் துணி இல்லம்மா, எல்லா துணியுமே கிழிஞ்சு போயிருக்கு. எனக்காக அப்பா எந்த துணியும் அனுப்பலையா? புது துணி உனக்கு எதுக்கு? உன்னுடைய அப்பா உனக்கு எந்த துணியும் அனுப்பி வைக்கல. பிரியாவோட பழைய துணி இருக்கும், அதே போட்டுக்கோ. <laughs> நீ என்னுடைய பழைய துணியவே போட்டுக்கோ அம்மா, அவளுக்கு அதுதான் சரியா இருக்கும். கோமல் ரொம்ப வருத்தப்பட்டு அங்கிருந்து போனா. பிரியா கோமல் ரெண்டு பேரும் ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தாங்க. கோமல் பழைய துணியை போட்டிருந்தா, பிரியா மட்டும் புது துணியை போட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ பிரியாவோட ஃப்ரெண்ட்ஸ் சிங்கி மிங்கி ரெண்டு பேரும் வழியில மீட் பண்ணாங்க. அட பிரியா, இன்னைக்கு இந்த புது துணியில நீ ரொம்ப அழகா தெரியற, எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாங்க? எங்க அப்பா சிட்டியில இருந்து எனக்கு துணியா அமுச்சு வச்சிருந்தாரு. கோமல், உன்னோட அப்பா சிட்டியில இருந்து உனக்கு எதுவும் அனுப்பி வைக்கலையா? இவ மேல யாருக்கும் பாசம் இல்ல, அதனால யாரும் இவளை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இதோ இந்த மாதிரி பழைய துணியை போட்டுக்கிட்டு இவ தெருவுல திரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், அதனால வீட்டுல ஒரு பார்ட்டி இருக்கு. பிரியா, நீ பார்ட்டிக்கு வந்துரு. கோமல், நீயும் கண்டிப்பா வந்துரு. அட, நீ எதுக்காக இவள பார்ட்டி கூப்பிடுற? இவகிட்ட போட்டுட்டு வர ஒரு நல்ல துணி கூட கிடையாது, எல்லாம் கிழிஞ்சு போன துணிதான். அட, நான் அவளை எதுக்கு கூப்பிடுறேன் தெரியுமா? அங்க எல்லாத்தையுமே கிளீன் பண்ண, பாத்திரம் கழுவ வேணும்ல.
இதை கேட்டு அவங்க எல்லாருமே நின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கோமல் அதை கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அவ அதே கவலையில அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புனா. அப்போ அவ பார்த்தா ஒரு மேஜிக் மேன் அந்த வழியா தான் நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அவருடைய கையில ஒரு கூண்டு இருந்துச்சு. அதுக்குள்ள ஒரு அழகான குருவி இருந்துச்சு. பாவம் அந்த குருவி பார்க்கவே அது ரொம்ப சோகமா இருந்துச்சு. அந்த குருவிய பார்த்து கோமல் ரொம்பவே கவலைப்பட்டா. அட, அந்த குருவி ஏன் இவ்வளவு சோகமா இருக்கு? கண்டிப்பா அவரு இதை அடைச்சு வச்சிருப்பாரு போல. பாவம், அதனாலதான் அப்படி இருக்கு. அதுக்கு நான் கண்டிப்பா ஏதாவது உதவி செய்யணும். அப்படி யோசிச்சு கோமல் அந்த மேஜிக் மேன் பின்னாடி நடந்து போனான். கொஞ்சமாவது அவனுடைய கவனம் எங்கேயாவது செதறிச்சுன்னா அந்த குருவிக்கு விடுதலை கொடுக்கலான்னு. அப்படி கொஞ்ச தூரம் நடந்ததுக்கு அப்புறமா அவரு ரொம்பவே சோர்வடைஞ்சிட்டாரு. தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணியை தேடிக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவன் அந்த குருவி இருக்கிற கூண்டை கீழே வச்சுட்டு பக்கத்துல இருக்கிற குழால தண்ணி பிடிக்கிறதுக்காக போனான். இந்த வாய்ப்பை கோமல் பயன்படுத்திக்கிட்டு உடனே அங்க வந்து அந்த கூண்டை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வேக வேகமா ஓடி போயிட்டான். ஆனா கோமல் அந்த கூண்டை தூக்கிட்டு போறத அந்த மேஜிக் மேன் பார்த்துட்டான். உடனே அவளை துரத்திக்கிட்டு பின்னாடியே ஓடினான்.
ஏய் பொண்ணு, என்னோட கூண்டை திருப்பி கொடு. எங்க ஓடிக்கிட்டே இருக்க? ஓய் ஓய், நில்லு.
ஆனா கோமல் அவன் சொன்னதை கேட்காம இன்னும் வேகமா ஓடினான். ஒரு சேஃபான பிளேஸுக்கு அந்த குருவி எடுத்துட்டு போனான். அதுக்கப்புறம் அந்த மேஜிக் மேன் வரானா அப்படின்னு திரும்பி பார்த்துட்டு அந்த கூண்டை திறந்து அந்த குருவிக்கு அவ விடுதலையே கொடுத்தா. அந்த குருவி அந்த கூண்டை விட்டு வெளியே வந்ததும் ரொம்ப அழகான ஒரு தேவதையா மாறிட்டா. அந்த தேவதைய பார்த்து கோமல் ரொம்பவே பயந்துட்டா. கோமல் பயந்திருக்கிறத பார்த்து தேவதை சொன்னாங்க, அட பாப்பா, பயப்படாத, நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன். நீ யாரு? நான் ஒரு தேவதை. அந்த மேஜிக் மேன் அவனோட மேஜிக்கால என்ன கிளியா மாத்தி இந்த கூண்டுல அடைச்சு வச்சுட்டான். ஆனா நீதான் அவன்கிட்ட இருந்து என்னை இன்னைக்கு காப்பாத்திருக்க. அப்போ அந்த இடத்துக்கு அந்த மேஜிக் மேன் வந்தான்.
ஏ பொண்ணு, இந்த கூண்டை எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம்? கொடு, என்னோட கூண்டை கொடு.
இல்ல இல்ல, அந்த கூண்டை அவன்கிட்ட கொடுக்காத, இல்லனா அவன் மறுபடியும் என்ன இதுல அடைச்சு வச்சிருவான்.
இப்படியெல்லாம் சொன்னா நீ கேட்க மாட்ட. உனக்கு தெரியுமா நான் யாருன்னு? மூடிட்டு அந்த கூண்டை எனக்கு கொடுத்துரு. இல்லைன்னா என்னோட மந்திரத்தால உன்னை கல்லா மாத்திருவேன்.
அட போ, நீ பயங்கரமான வேலை. உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
சிரிப்பு வருதா? உனக்கு என்னோட சக்தி தெரியாது போல. நான் ஒரே நிமிஷத்துல தண்ணிய கல்லாவும் கல்ல தண்ணியா மாத்திருவேன்.
அப்படியா? அப்ப ஏதோ இங்க இருக்கல கல்லு, இதை கண்ணாடியா மாத்தி காட்டு. அப்ப வேணும்னா உன்னை நம்புறேன். அந்த மேஜிக் மேன் அவன் கையில இருக்கிற மந்திர தடியை எடுத்து அதை சுத்தி காட்டி அந்த கல்ல ஒரு கண்ணாடியா மாத்திட்டான்.
பாத்தியா? இனிமே நிரூபிக்கணுமா? சீக்கிரம் என் கூண்டை எனக்கு கொடுத்துரு.
இல்ல, நம்ப மாட்டேன். இந்த மாதிரி வேலையை சின்ன மேஜிக் மேன் கூட பண்ணுவாங்க. பேசாம நீ ஒண்ணு பண்ணு, இந்த கண்ணாடிய ஒரு கிளியா மாத்து பாக்கலாம்.
அப்படியா? இந்தா.
அப்படி சொல்லி அந்த கண்ணாடிய பார்த்து அவன் மந்திர தண்டத்தை திருப்பினான். ஆனா அந்த கண்ணாடியில அவனுடைய உருவம் தான் தெரிஞ்சுது. அதனால அவன் மந்திர தண்டத்தை நீட்டின உடனே அது கண்ணாடியில போய் ரிஃப்ளெக்ட் ஆகி அவன் மேலேயே வந்து விழுந்து அவனே ஒரு கிளியா மாறிட்டான். அத பார்த்து கோமல் டக்குன்னு அந்த கிளிய பிடிச்சு அதே கூண்டுல அந்த கிளிய அடைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அத அந்த தேவதை கிட்டயே கொடுத்துட்டா. அட, உண்மையிலேயே நீ ரொம்ப புத்திசாலி. ரொம்ப சுலபமா நீ அவனை அடைச்சிட்டியே. இனிமே அவனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நீ எனக்கு என்னைக்கு ஒரு உதவி செஞ்சிருக்க இல்லையா, அத வாழ்க்கை பூரா நான் மறக்கவே மாட்டேன். அதனால உனக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லு, அத நான் நிறைவேத்துறேன். என்கிட்ட ஒரு நல்ல துணி கூட இல்ல, அதனால எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கூட கிடையாது. நீங்க எனக்கு ஒரு நல்ல துணியை கொடுப்பீங்களா? அவ்வளவுதானா? ஒரு துணியா? இப்ப பாரு. அப்படி சொல்லி தேவதை ஒரு சொடுக்க போட்டாங்க. சொடுக்க போட்டதும் அவளுடைய கையில ஒரு அழகான துணி வந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸ பார்த்ததும் கோமல் அத அப்படியே பார்த்துக்கிட்டே நின்னுட்டா. எடுத்துக்கோ, இது ஒரு மந்திர கவுன். இது இனி உனக்கு தான் சொந்தம். நீ என்ன சொன்னாலும் அது செய்யும். இந்த கவுனை நீ போட்டுக்கிட்டு போனா எல்லாரும் உன்னதான் பாப்பாங்க. எல்லாரும் உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கலான்னு ஆசைப்படுவாங்க. இந்த கவுன் எப்பவுமே அழுக்காகாது, எப்பவுமே சூப்பரா இருக்கும். நீ எந்த வண்ணத்துக்கு இந்த ட்ரெஸ் இருக்கணும்னு நினைக்கிறியோ அது அந்த வண்ணத்துக்கே மாறிடும். ஆனா அதுக்கு நீ இந்த மந்திரத்தை சொல்லியாகணும். கேளு கவுனே, நான் நினைக்கிற வண்ணத்துக்கு நீ மாறு. இது எப்பவுமே உனக்கு நிறைய உதவிகளை செய்யும். நீ என்ன சொன்னாலும் இந்த கவுன் அப்படியே உன்னோட பேச்சு கேட்கும். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகத்துக்கு வச்சுக்கோ, இந்த கவுன் எப்ப வரைக்கும் அழகா இருக்கும் தெரியுமா? உன்னுடைய மனசு சுத்தமா இருக்கிற வரைக்கும். உன்னுடைய மனசுல கெட்ட எண்ணமோ பேராசையோ வந்துச்சுன்னா அந்த கவுன் அதோட சக்தியை இழந்துரும். சரி, இந்த கவுனை நீயே வச்சுக்கோ. இப்போ நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்படி கோமலுக்கு அந்த கவுனை கொடுத்துட்டு தேவதை அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அப்போ கோமல் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து அவளுடைய வீட்டுக்கு வந்தா. கோமல் அந்த கவுனை கையில வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த தேவதை சொன்னது உண்மைதானா? அந்த தேவதை சொன்ன மாதிரி எல்லாம் நடக்குமா? இத ஒரு தடவை போட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கோமல் அந்த கவுனை போட்டு பார்க்க போனா. அதுக்கப்புறம் கோமல் போய் அந்த கவுனை போட்டுக்கிட்டு வந்தா. அவளை கண்ணாடியில பார்த்தா. அப்போ இது அவதானா அப்படின்னு அவளாலேயே நம்ப முடியல. கோமல் அந்த கவுன் போட்டதுக்கு அப்புறம் தேவதை மாதிரி தெரிஞ்சா. எந்த அளவுக்கு அப்படின்னா அவளை விட இந்த உலகத்துல யாருமே அழகானவங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலேயே அந்த கவுன்ல அப்படி ஒரு மந்திர சக்தி இருந்துச்சு, சாதாரண பொண்ணையும் தேவதையா மாத்துற அளவுக்கு. அட, இந்த கவுன்ல நான் பார்க்க எவ்வளவு அழகா இருக்கேன். ஆமா, அந்த தேவதை சொன்னாங்கல்ல, இது எந்த வண்ணத்துக்கு வேணும்னாலும் நான் சொன்னா மாறும் அப்படின்னு. ஒரு தடவை அதையும் முயற்சி பண்ணி பாக்குறேன். கேளு கவுனே, இந்த துணி இப்பவே நீல நிறத்துக்கு மாறியாகணும் அப்படின்னு சொல்லி கோமல் கண்ணை மூடி மந்திரத்தை சொன்னா. அவ கண்ணை திறந்து பார்க்கும்போது சிகப்பு நிறத்துல இருந்த அந்த ட்ரெஸ் இப்போ நீல நிறத்துக்கு மாறி இருந்துச்சு. அவ அதை பார்த்து ரொம்பவே ஷாக்கானா. ரொம்ப சந்தோஷமா அவ சுத்த ஆரம்பிச்சா.
அன்னைக்கு அவ அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மிக்கியோட பர்த்டே பார்ட்டிக்கு போனா. கோமலுக்கு இப்போ தைரியம் அதிகமா இருந்துச்சு. அவளுக்கு தெரியும் இன்னைக்கு அவ போட்டிருக்கிற கவுன்ல அவ தான் அழகா இருக்கா அப்படின்னு. அங்க வந்த பொண்ணுங்க எல்லாருமே கோமலை பார்த்தாங்க. பார்த்தவங்க எல்லாரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ எல்லாருமே பிரியாவை விட்டு கோமலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அட கோமல், இன்னைக்கு நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க. ஆமா கோமல், உண்மையிலே இன்னைக்கு பார்க்க இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்பவே அழகா இருக்க. வா, வந்து எங்க பக்கத்துல உக்காரு. ஆனா இது எல்லாமே கோமலோட தங்கச்சி பிரியாவுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல. எல்லாரும் பிரியா கிட்ட பேசாம கோமல் கூட உட்காந்துக்கிட்டு அவளை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. மெதுவா மெதுவா அந்த மந்திர கவுனோட உதவியால கோமலுக்கு எல்லா வேலையும் ஈஸி ஆயிடுச்சு. அவளுடைய சித்தி அவளுக்கு எவ்வளவு வேலை கொடுத்தாலும் சரி, அந்த மந்திர கவுன் மூலமா அந்த வேலையை ரொம்ப சுலபமா செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவ சந்தோஷமா இருந்தா. ஒவ்வொரு நாளும் அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பா. அவ நினைச்ச நேரத்துக்கு அந்த ட்ரெஸ்ஸ அவ மாத்திக்கிட்டு இருந்தா. இப்போ கோமல் அவளுடைய வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா அமைதியா வாழ்ந்துகிட்டு இருந்தா. அப்படி அந்த மந்திர கவுன் கோமலோட வாழ்க்கையை மாத்திருந்துச்சு. இந்த கதையில நாம என்ன கத்துக்கிறோம்னா, நீங்க நல்லவங்களா இருந்தா, உங்க மனசு சுத்தமா இருந்தா கடவுள் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வாரு.
Thanks for watching.